ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் தமிழகஆயர்பேரவை வெளியிட்ட ஒன்பது அம்சங்களை மீண்டும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.
ஒன்றியூர் அருள் பணியாளர்கள் காலணிகளை அகற்றிவிடுதல்.
இரண்டு முழந்தாளிடுவதற்கு பதிலாக தலைக்கு மேல் கைகளை குவித்து பணிந்து வணங்குதல்.
மூன்றியூர் பொருள்களை முத்தமிடுதலுக்குப் பதிலாக அவ்விடத்தின் வழக்கத்திற்கு ஏற்ப விரல்களாலோ உள்ளங்கையாலோ அவற்றை தொட்டு கண்களிலோ நெற்றியிலோ ஒற்றிக் கொள்ளுதல்.
நான்கு அமைதி முத்தத்திற்கு பதிலாக கைகளை குவித்து வணக்கம் செலுத்துதல்.
ஐந்து தூபத்தை திருவழிபாட்டில் அதிகமாக பயன்படுத்தலாம். ஒரு சிறிய கைப்பிடியுள்ள தூபக்கலத்தை பயன்படுத்துதல்.
ஆறு மெழுகுதிரிகளுக்கு பயன்படுத்துதல் பதிலாக எண்ணெய் விளக்குகளை பயன்படுத்துதல்.
ஏழு நம்பிக்கையாளர் மன்றாட்டில் கருத்துக்களின் அமைப்பும் வடிவமும் தேவைக்கு ஏற்ப இயல்பாக இடம்பெறுதல்.
எட்டு நற்கருணை மன்றாட்டின் இறுதியில் இவர் வழியாக இவரோடு இவரில் என்னும் பகுதியை சொல்லும்போதே பாடும்போதே தீப தூப மலர் அஞ்சலி செலுத்துதல்.
ஒன்பது இறைமக்கள் தகுந்த மரியாதையுடனும் பக்தியுடனும் நின்று கொண்டு நற்கருணை வாங்குதல்.